ஆட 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 கண்ணன்ற மீனாட ஆட பச்சரிசி பல்லாடு பம்பரத்து நாவாடு மச்சானின் மனமாட பட்டமிட்டு நீயாடு பள்ளி மனம் போராடு தில்லை மனம் நானாக ரெண்டு பக்கம்
பாத்தியாயா, இவன் கெட்ட கேட்டுக்கு சினிமா மேட்டு பாடிக்கிட்டு வரான். கெட்ட மூதேவி.
ஹெட்டு, நாம பாடாத பாட்டையா இவன் பாடிட போறான்?
நாடாடு.
பரதேசி பையன்.
யோ, வண்டியை நிறுத்து.
ஏய் நிறுத்துடா, நிறுத்துடாங்கிறேன்.
நிறுத்தியா? வண்டியை நிறுத்தியா?
கட்டோடு குழலாட ஆட.
சொல்றேன்ல, நிறுத்தியா?
வாத்தியார் ஏற போறாரு
நாங்க ஏற வரல, உன்னை இறக்க வந்திருக்கிறோம்.
இறங்குடா, மரியாதை இல்லாம உட்கார்ந்துகிட்டு இருக்க.
நேத்து ஏன்டா கிளாஸுக்கு வரல?
சார். விஷயம் தெரியாதா? நேத்து கிரிக்கெட் மேட்ச் சார். நம்ம துளசி பட்டிக்கு சிலந்தி பட்டிக்கும் கடுமையான போட்டி. நம்ம துளசி பட்டிட்ட சிலந்தி பட்டி அவுட்.
ஆமா, பெரிய இந்தியா பாகிஸ்தான் மேட்ச், இவர் ஆட போயிட்டார்.
சார், என்ன பத்தி ஆயிரம் கெட்ட வார்த்தை பேசுங்க, உங்களுக்கு புத்தி இல்லைன்னு மன்னிச்சிடுறேன். ஆனா கிரிக்கெட்டை பத்தி கேவலமா பேசுனீங்க, நானே உங்க மேல பந்து வீச வேண்டியிருக்கும். ஜாக்கிரதை
என்னடா பந்த காட்டி மிரட்டுற?
சார்.
பின்ன என்னடா, பதினெட்டு வருஷமா ஒரே பள்ளிக்கூடத்துல படிக்கிற, எட்டாவது வகுப்பையே இன்னும் நீ தாண்டல.
ஏய், இவன் எடுத்துக்க, உன் கூட படிச்சவன் இன்னைக்கு இதே பள்ளிக்கூடத்துல வாத்தியாரா இருக்கிறான்.
ரொம்ப சந்தோஷம். சீக்கிரம் கஸ்மாசம் ஆகுங்க.
இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல. பதினெட்டு வருஷமா ஒரே வகுப்புல படிச்சுக்கிட்டு இருக்கிறான். வாய் கொழுப்பு இந்த லட்சணத்துல.
பதினெட்டு வருஷம் இல்ல சார், பதினெட்டு வருஷம் இந்த உலகமே அழிஞ்சாலும் சரி, இந்த உடம்புல உசுர் இருக்க வரைக்கும் படிப்பேன். என் தாய் தப்பனை படிக்காதவனை கேவலப்படுத்துற இந்த ஊர்ல அவங்க கௌரவத்தை காப்பாத்துறதுக்காக படிப்பே படிப்பே படிச்சுக்கிட்டே இருப்பேன். அதை கேட்க எவனாலும் இயலாது.
வாயா, நாமாவது பள்ளிக்கூடத்துக்கு போவோம்.
ஆமா, சீக்கிரம் நீங்களாவது உருப்படுறதுக்கு வழியை பாருங்க.
போடா.
வா எடியா வண்டியா. Good morning teacher.
Good morning. நீங்க
டீச்சர் கிட்ட என்னடா பேச்சு?
பேசிட்டு இருக்கேன் சார்.
அறிவழகா, நானும் பாத்துக்கிட்டு இருக்கிறேன். எட்டாம் கிளாஸ்ல பதினெட்டு வருஷமா படிச்சுக்கிட்டு இருக்கிறேன். ஒரு நாளாவது ஒழுங்கா ஸ்கூலுக்கு வந்திருக்கிறியா? தினம் ஏண்டா லேட்டு?
என்ன என்ன சார் பண்ண சொல்றீங்க? நான் வரக்குள்ள நீங்க சீக்கிரம் ஆரம்பிச்சிடுறீங்களா?
ஆமா, காதுல என்ன குத்திட்டு நிக்குது?
வேணாம் சார்.
ஏண்டா பேனா வைக்கிற இடமா அது?
இல்ல சார், வர்ற வழியில அவசரத்துல பேனா வாங்கி வச்சுட்டு சார்.
அவசரம்னா பேனாவை எங்க வேணாலும் வச்சிடுறதா? எடுத்து பையில வைடா. நோட்டேறா, நோட்டேறா. தம்பி, நான் வாய் வார்த்தையா நோட்டு எங்கன்னு தானே கேட்டேன். அதுக்குள்ள ஏன் அருவாள உருவற?
நோட்டு தான் சார்.
நோட்டு தானே? ஏண்டா மூதேவி, நோட்டை கையில வைப்பாங்க, பையில வைப்பாங்க. அதனால தான்டா உனக்கு பின் புத்தி வளர்ந்துகிட்டு இருக்குது. போடா போடா.
அப்ப நீங்க
போ.
ஓஹோ,
எப்படி என் கெடுபிடி?
அறிவழகா உனக்கு அறிவு இருக்கு, ஆனா உடம்புக்கு அழகு வேணும் இல்லையா?
டீச்சர், ஆமா,
அதுக்காக தான் இந்த எக்ஸசைஸ இப்ப கத்து கொடுக்க போறேன். கவனமா பார்க்கணும்.
பார்க்கலாம் டீச்சர்.
இப்படி வச்சுக்கணும்.
ஆமா,
One two three four.
Okay teacher, இதே மாதிரி பண்ணட்டுமா?
Okay. ம் ஐயோ, இப்படி இல்ல, நான் சொல்லி தரேன்.
வேற எப்படி டீச்சர்?
ஃபர்ஸ்ட் கையை எப்படி ஸ்டிஃபா வச்சுக்கணும்.
சரி டீச்சர்.
வச்சாச்சா?
ஆமா டீச்சர்.
One two three.
ஐயோ டீச்சர், உங்களை மாதிரி டீச்சர் நம்ம ஸ்கூல்ல எல்லா வகுப்புல இருந்திருந்தா பத்து வருஷத்துக்கு முன்னாலே நான் பாஸ் ஆகி வெளியே ஓடி இருப்பேன் டீச்சர்.
அப்படியா? இனிமே கவலைப்படாத, நான் தான் வந்துட்டேன்ல, கண்டிப்பா நீ பாஸ் ஆயிடுவேன்.
ஆமா, எனக்கு அது போதும் டீச்சர்.
Follow me.
போலாமே.
அறிவு, இனிமே டெய்லி நீ இந்த மாதிரி என் கூட ஓடி வரணும்.
இது எங்க போய் முடிய போதும்?
ஹெட், அந்த விளையாட்டு டீச்சர் நம்ம வாழ்க்கையிலேயே விளையாடிட்டா. அவளை என் இதயத்துல படமா வரைஞ்சு வச்சிருந்தேன்.
கிழிச்ச உனக்கு சுகத்திலேயே ஒழுங்கா படம் வர தெரியாது முண்டம், இதயத்துல என்னத்தை வரைஞ்ச? இதை இப்படியே விட்டோம்னா விளையாட்டு விபரீதமாயிடும். இதுக்கு உடனடியா ஒரு முடிவு கட்டுற.
படித்ததினால் அறிவு பெற்றோர் ஆயிரம் உண்டு, பாடம் படிக்காத மேதைகளும் பாரினில் உண்டு. சார் வணக்கம் சார், எப்ப சார் வந்தீங்க?
நான் வரல, நீ தான் என் எதிரில் வர்ற. ஏண்டா பரீட்சை அதுவுமா சைக்கிளை போட்டுக்கிட்டு வயக்காட்டு பக்கம் சுத்திக்கிட்டு இருக்கிறியே, நாளைக்கு என்ன பரீட்சைன்னு தெரியுமா உனக்கு?
நாளைக்கு கணக்கு பரிச்சை சார்.
மூதேவி, இன்னைக்குதான் கணக்கு பரீட்சை, நாளைக்கு பூகோளம்.
தெரியல, அப்புறம் எழுத்து கேட்கணும்.
கிட்டவா கிட்டவா. ஆமா, என்ன காட்டி காட்டி அந்த விளையாட்டு டீச்சர் கிட்ட என்னமோ குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருந்தியே, என்ன விஷயம் அது?
அது அந்த டீச்சர் என்ன சொன்னாங்கன்னா, டேய் அறிவு அறிவு, நம்ம ஹெட்மாஸ்டர் ஏன்டா நடந்தே போறாரு நடந்தே வர்றாரு, ஒரு சைக்கிள் வாங்கப்படாதான்னு கேட்டாங்க.
அதுக்கு நீ என்ன சொன்ன?
அவருக்கு வாங்க தெரியும், ஆனா ஓட்டத்தான் தெரியாதுன்னு சொன்னேன். அதுக்கு ஒரே சிரிப்பு.
என்ன சிரிப்பு?
ஓட்ட தெரியாதவன் ஒரு ஆம்பளையான்னு கேட்டு சிரிச்சாங்க சார்.
அப்படியா சொன்னா? இன்னும் மூணு வருஷத்துக்குள்ள நான் சைக்கிள் ஓட்ட கத்துக்கிட்டு அவ முன்னால ஜபர்தஸ்தா ஓட்டி காட்டுறேன்.
சார் இருந்தாலும் மூணு வருஷங்கிறது அதிகம் சார். இன்னும் மூணு நாள் உங்களுக்கு சைக்கிள் ஓட்ட கத்து கொடுத்து அந்த டீச்சர் முன்னால ரெண்டு கையை விட்டு காலை விட்டு உங்களை உண்டு இல்லைன்னு ஆக்கல, நான் உங்களுக்கு மாணவனும் இல்ல, நீங்க எனக்கு வாத்தியாரும் இல்ல.
ஓஹோ,
சார் அங்க உட்கார்ந்தா மேல உட்காருங்க சார், நல்லா உட்காருங்க சார், மேல உட்காருங்க சார்.
இது சௌரியமா இருக்குதுப்பா, இது ஹைட்டா இருக்குதே.
உட்காந்துங்களா? இப்ப படல காலை வைங்க சார். இந்த காலை மேல வச்சிடணும். வச்சிருங்களா?
என்னைய வண்டி நவர மாட்டேங்குது.
சார் சார் ஏன் சார் ஏன் உசுர போட்டு வாங்குறீங்க? கையை மேல வைங்க சார், மேல வைங்க சார். என்ன கேட்காம கீழே இருக்க கம்பியை தொடவே கூடாது.
உன்னை கேட்காம எதையுமே தொட மாட்டேன்.
கரெக்ட். ஓடுங்க. கால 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 மேல வைங்க, கால மேல வைங்க. வச்சிட்டீங்களா?
விட்டுறாத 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 விட்டுறாத.
வீட்டுக்குள்ள சைக்கிள் கொண்டு போற சத்தம் பண்ண மாட்டாங்க. உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவே இல்லையா?
வண்டியை திருப்பி விடு.
திரும்ப வண்டியா? ஏப்பா செய்யற? ஏன் சாயிர? நல்லா உட்காரு முதல்ல. ஏன்டா சாயிர? டேய், ஏன் சாயிர? அறிவு இல்லையாடா உனக்கு? மூணு நேரம் கொட்டுற இல்ல, சொல்றத கவனமா கேள்றா.
இது இது ஆரம்பத்துல வாயா போயான்னு, அப்புறம் வாப்பா போப்பான்னு, இப்ப வாடா போடாங்கிற. அடுத்தது
சார் ஒண்ணு இல்ல சார். சார், பாட விஷயத்துல கண்டிக்கிறதெல்லாம் ஜகதம். இதெல்லாம் நீங்க பெருசா என்னவே படாது.
இப்ப நான் பெருசா எடுத்துக்கல, இதெல்லாம் சைக்கிளோட இருக்கட்டும்.
ஆமா
வகுப்பறையில ஏதாவது வச்சுக்கிட்ட பகுந்துருவேன்.
சார், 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 ஏன் சார்?
சைக்கிள் பிடி, சைக்கிள் பிடி.
சார் புடி சார். ஐயோ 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 ஐயோ
நடக்கட்டும் நடக்கட்டும், அப்படிதான். என்ன இவன் அந்த பக்கம் பாக்குறான், இந்த பக்கம் பாக்குறான், முகம் சரியில்லை, ஏதோ சஸ்பென்ஸ் மாதிரி இருக்குது.
ஐயோ
என்ன செஞ்சாலும் எனக்கு திக்கு திக்குன்னு இருக்குது. நீ பண்ற அட்டகாசத்துல எனக்கு ஆயுசே குறைஞ்சிரும் போல இருக்குது. ஆமா, என்ன இது?
அரிசி சார், அரிசி. ஐயா அரிசி சார், சத்தியமா அரிசி தான் பாருங்க.
ஆமா அரிசி. ஆமா, எதுக்காக பைக்குள்ள தண்ணியை ஊத்தின?
இல்ல சார், தண்ணி ஊத்தாம அரிசி தின்னோம்னா வகுப்புல கடக்கு முக்கு கடக்கு முக்கு கடக்கு முக்குன்னு சத்தம் கேக்கு சார். தண்ணி ஊத்தி ஊற வச்சு தின்னோம்னா கடக்கு முக்கு கடக்கு முக்கு கடக்கு முக்கு.
நிறுத்து, சத்தம் வரக்கூடாத. அப்ப ஒண்ணு செய்ய, அப்படியே ஏறி கும்பிட்டி மேல உட்காந்துக்க, அரிசி வந்து சாதம் ஆயிடும், சுத்தமா சத்தமே வராது.
ஏன் சார் அப்ப மத்ததெல்லாம் வந்து போகாதா?
இதெல்லாம் விவரமா உட்காந்து ஓடு ஓடு.
இல்ல சார்,
பசங்களா, நம்ம பள்ளிக்கூடத்துக்கு கல்வி அதிகாரி வந்திருக்காரு.
சொல்லுங்க சார்.
அவர் இங்க வருவாரு. வந்த உடனே எல்லாரும் எழுந்திருச்சு நின்னு வணக்கம் போடணும், அப்புறம் உட்காரணும். யார கேள்வி கேட்கிறாரோ அவங்க மட்டும் எழுந்திருச்சு பதில் சொல்லணும். சரியா?
சரி சார்.
முண்டா, இத முதல்ல உனக்கு தான் சொல்றேன். இன்னைக்காவது தெரியும்னு சொல்லு, தெரியாதுன்னு மட்டும் சொல்லு. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இவர்தான் டிராயிங் மாஸ்டர் மிஸ்டர் கமலக்கண்ணன்.
வணக்கம்.
கிளாஸ்ல எத்தனை பேர்?
நாற்பத்தஞ்சு பேர்.
சார், எதிரில் உட்கார்ந்துருக்கிறானே ஒரு கருப்ப, அவன் தான் நான் சொன்ன பையன்.
ஆமா, யார் இங்க அறிவழகன்?
நான் தான் நான் தான் நான் தான் சார்.
நீதானா? அது சரி, உன் உயரம் என்ன?
உயரம் உங்களோட நாலஞ்சு கூட இருப்பேன் சார்.
டேய், நான் கேட்கிற கேள்விகளுக்கு தெரியும் தெரியாதுன்னு பதில் சொல்.
சரி சார். சரிங்க சார்.
பகலில் நட்சத்திரம் தெரியுமா?
தெரியாது சார்.
பகலில் ஆந்தைக்கு கண் தெரியுமா?
தெரியவே தெரியாது சார்.
ஆமைக்கு வேகமாக ஓட தெரியுமா?
சத்தியமா தெரியாது சார்.
பாத்தீங்களா சார், நீங்க எவ்வளவு கேள்வி கேட்டீங்க, எல்லாத்துக்கும் தெரியாது தெரியாதுன்னு சொன்னானே தவிர ஒரு கேள்விக்காவது தெரியும்னு சொன்னானா சார்?
இவ்வளவு அறிவுள்ள பையனை பதினெட்டு வருஷமா ஒரே வகுப்புல வச்சிருந்ததுக்காக நீங்க டிஸ்மிஸ்.
Sir sir sir
உண்மையிலே நீ அறிவுக்கு அழகன்தான். டேய் அறிவழகன், நிறுத்துறா.
என்னப்பா?
விஷயம் தெரியாம நீங்க விளையாடிட்டு இருக்கே. உன் மேல உசிரியை வச்சிட்டு இருந்த விளையாட்டு டீச்சர் டிரான்ஸ்பர் ஆகி வெளியூருக்கு போயிட்டு இருக்காங்க. நீ என்னடா குரங்கு மாதிரி இங்க அங்கேயும் தவிட்டு இருக்க.
டீச்சர் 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 டீச்சர், உங்களுக்கு ஏதோ கேன்சர் வந்து இந்த ஊரை விட்டு போறீங்களாமா டீச்சர்?
உனக்கு யார் சொன்னது அறிவு?
தமிழ் வாத்தியார் சொன்னார் டீச்சர்.
அது கேன்சர் இல்ல, டிரான்ஸ்பர்.
டிரான்ஸ்பர்னா?
டிரான்ஸ்பர்னா ஊரு விட்டு ஊரு போறது.
ஐயோ, இது அதை விட ரொம்ப குடியதாச்சு டீச்சர்.
நான் இப்போ தற்காலிகமா தான் போறேன், சீக்கிரமா திரும்பி வந்துருவேன்.
டீச்சர், என் மனசை விட்டு சொல்றேன் டீச்சர், என் மனசுக்குள்ள கட்டி வச்சிருந்த மண் கோட்டைய உங்க அழகான காலால எட்டி உதைச்சிட்டு போறீங்களா டீச்சர்? இது உங்களுக்கே நியாயமா
அறிவு, உனக்கு அழகு இருக்கு, அறிவு இருக்கு, ரெண்டுக்கும் மேல வயசு இருக்கு. நீ வீணா மனசை போட்டு குழம்பிக்காத அறிவு.
டீச்சர்? மனசு மசால் வடையா ஆளு கொஞ்சம் பிச்சு கொடுக்கறதுக்கு இருந்த ஒரு மனுஷன் தான் நான் உங்களுக்கு என்னைக்கு எடுத்து போட்டுறேன். உங்க மனசை தொட்டு சொல்லுங்க, உங்க மனசுக்குள்ள நான் இல்ல.
அறிவு, நீ மாணவன், நான் டீச்சர். ஒரு டீச்சரும் மாணவனும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டா இந்த ஊர் உலகம் என்ன சொல்ல தெரியுமா? நம்மள கேவலமா பேசும் அறிவு.
உண்மை டீச்சர், உண்மை. இதுக்கு வேற வழியிலே இல்லைன்றீங்களா?
இருக்கு அறிவு, ஒரே ஒரு வழி இருக்கு.
சொல்லுங்க டீச்சர்.
நீ மட்டும் எப்படியாவது கஷ்டப்பட்டு படிச்சு இந்த வருஷம் எட்டாவது பாஸ் பண்ணிட்டேன்னா அப்புறம் நீ அந்த ஸ்கூலை விட்டு வெளியில வந்துடலாம். அப்புறம் நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டா இந்த ஊர் உலகத்துல யாருமே கேட்க முடியாது.
டீச்சர், நான் கள்ள காப்பி அடிச்சாவது பாஸ் ஆயிருவேன் டீச்சர். நீங்க திரும்பி இந்த ஊருக்கு வர்றப்ப என் பந்த கேட்ச் பண்ண இதே இடத்துல உங்களுக்காக காத்துக்கிட்டு இருப்பேன் டீச்சர். இது சத்தியம், உறுதியா சொல்றேன் டீச்சர்.
Excuse me, your name please?
Yeah, Supriya.
Oh, sweet name. Miss Missus?
I am Missus Govindasamy.
Govindasamy இப்ப எங்க இருக்காருங்க?
துபாயில இருக்காரு.
அப்ப ரூட் கிளியர். இந்தியாவுல உங்களுக்கு வேற யாருமே துணைக்கலன்னு சொல்லுங்க.
ஏன் முனுசாமி இருக்காரே, அவரு என் செகண்ட் ஹஸ்பண்ட்.
அவர் யாருங்க? Too much. தாத்தா என்ன நின்ட்டீங்க, ஓட முடியலையா?
கூடவே வந்த திடீர்னு காணாம போயிட்ட, எங்கடா போன?
அது தாத்தா, உங்களால வேகமா ஓட முடியாதனால பேலன்ஸ் பண்ணி ரிவர்ஸ் போயிட்டு வர்றேன்.
Too much.
அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
டேய், பீச்ல ஓட வர்றமே, எதுக்காக வர்றோம்?
உடம்ப பாத்துக்கிறதுக்கு.
நல்லா பாத்தியல்ல, ஷாக் அடிச்ச மாதிரி இருக்க. இந்த வர்ற என் வயசுக்காரனே ரொம்ப பேர் இதுக்காகத்தான் வரானுங்க.
தாத்தா
இத வரேம்மா.
நல்ல வேளை கூப்பிட்டாங்க, இல்லைன்னா உங்களால ஓட முடியாம போயிருக்கும்.
டேய், உன் வயசுல நான் ஓடாத ஓட்டமா?
கேள்விப்பட்டேன், செக்க செக்கமா கடனை வாங்கிட்டு ஓடி இருக்கீங்க, அது ஒரு ஓட்டமா?
கேவலமா பேசாதடா. நான் எடுத்த படத்தை வாங்குறதுக்கு எல்லாரும் மொச்சானுங்க. தொல்லை தாங்க முடியாம அதுல ஓடின ஓட்டம் தான்.
அப்படியா?
ஒவ்வொரு படமும் மணிமணியான படம், எல்லாமே சில்வர் ஜூப்ளி ஹண்ட்ரட் டேஸ்.
தாத்தா சீக்கிரம் வாங்க.
இத வரமா,
வர்றாரு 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 வந்துட்டாரு.
என்ன இவ்வளவு நேரம்?
நான் சீக்கிரமா தான் வந்துகிட்டு இருந்தேன்.
பின்ன என்னாச்சு?
இவன் தான் அப்பப்ப ரிவர்ஸ் போறான்.
Too much.
ஐயோ
இது வேற டூ மச்.
சரி சரி, டைம் ஆச்சு, வாங்க சீக்கிரம்.
போலாம் போலாம்.
டேய், போறானே அவன் பார்வைக்கு என்ன அர்த்தம் புரியுதா?
தாத்தா இது தினம் ஜாகின்னு வர்றப்ப நடக்கிற விஷயம் தானே தாத்தா. அப்படி என்ன அவர் பார்வையில புதுசா அர்த்தத்தை கண்டுபிடிச்சிட்டீங்க?
என் பொண்ணு கல்யாணத்தை நடத்தி வைக்க போறீங்களா இல்லையான்னு பார்வையிலே கேட்டு போறான்.
நியாயம் தானே? பொண்ணு அப்பண்ட கொஞ்சம் தாத்தண்ட வந்துருச்சு, தாத்தை கிணத்துல போட்ட கல்லு மாதிரியே கிடந்தா எப்படி?
டேய், கல்யாணத்தை படிக்க கல்யாணத்தை படிக்கன்னு கெஞ்ச அந்த நாளே கிடையாது. அது ஒத்துக்கிட்டா தானே கல்யாணம் நடக்கும்.
சரி நான் ஒத்துக்கிற வச்சுட்டா? அது இல்ல, உங்களால முடியாத நான் சம்மதிக்க வச்சுட்டா எனக்கு என்ன கிடைக்கும் தாத்தா?
மத்தியானம் சோறு கிடைக்கும்.
பரிசு என்ன கிடைக்கும்?
பரிசா? ஆ, நல்ல வேளை ஞாபகப்படுத்துறேன். என்கிட்ட அந்த காலத்து super star M K Thyagaraja Bhagavathar படம் ஒன்று இருக்கு. அதை உங்ககிட்ட கொடுக்குறேன், அதை வச்சு ஓட்டி பொழைச்சுக்க.
அது எவனுக்கு வேணாம். இந்த காலத்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் படம் தருவீங்களா?
டேய், நான் ஒரு கல்யாணத்துக்கு சொல்றேன், நீ என்னடா ஐம்பது கல்யாணத்துக்கு கேக்குற?
வெயிட்டா கேட்டா தானே வெற்றி.
சரிடா தரேன்டா, ஒத்துக்க வைக்கணும்.
Thank you தாத்தா.
Chandru, டேய் சந்துரு, சந்துரு.
என்னடா நானும் தூங்கி எந்திரிக்க மாட்டேனா? நீ தான் என்ன எழுப்பணுமா? இன்னைக்கும் அவன் முகத்தை பார்க்க முடியாம போயிடுச்சடா. என் காதல் கனவை கெடுத்துட்டேடா.
சரி, டீ சாப்பிடு.
டீ சாப்பிட்டா தூக்கம் போயிடும். நான் தூங்கணும். தூங்குனா தான் கனவு வரும். கனவுல தான் என் காதலி வருவா. Good night. மறுபடியும் என் கனவை டிஸ்டர்ப் பண்ணாத, ஓடி போயிரு.
கனவுல வருவா கனவுல வருவான்னு ஏன்டா இப்படி அலையிற?
டேய் டேய் என்ன கனவுல வருவான் ரொம்ப சாதாரணமா சொல்லிட்டு போற? அவ யார் தெரியுமா? கடவுள் எனக்காக அனுப்பி வச்ச தேவதை, என் காதலி, my love.
நாட்டுல எவ்வளவு பிரச்சனை இருக்கு, காதல் காதல் ஏன் அலையிற?
Jeeva, காதலிச்சு பாரு, அப்ப தெரியும் உனக்கு.
காதலை விட எவ்வளவு பிரச்சனை இருக்கு. வேலையா திண்டாட்டம், விலைவாசி, வரதட்சணை கொடுமை, இப்படி பல பிரச்சனை எதிர்த்து போராட வேண்டியது தெரியுமா?
காலக்காத்தாலே ஆரம்பிச்சானே. நீ தான் இத்தனை வருஷமா போராடிட்டு இருக்க, என்னத்த சாதிச்சிட்ட? ஜீவா, முதல்ல நம்ம வாழ்க்கைய நம்ம பாத்துக்கணும். இருக்கிறதுக்கு இடம், மூணு வேளை சோறு, உடுத்துறது துணி, அப்புறம் அம்சமா அழகா ஒரு லவரு, அதுக்கப்புறம் தான்ப்பா மத்ததெல்லாம்.
அப்ப கஷ்டப்படுற ஜனங்களை விட கனவுல ஒரு காதலி தான் பெருசுங்கிறியா?
ஏ, காதலிக்கிறதுன்றது நடக்கக்கூடிய விஷயம்டா. ஜனங்களோட கஷ்டத்தை தீர்க்கிறது நடக்கிற விஷயமா? ரொம்ப கஷ்டம்ப்பா.
மனசு வச்சா எது வேணா சாதிக்க முடியும்.
நாலு மாசமா வீட்டு வாடகை கொடுக்க முடியல, வீட்டுக்காரன் உயிரை வாங்கிட்டு இருக்கான். அதை சரி பண்ண முடியல, நீ நாட்டை சரி பண்ண போறியாக்கும். இந்த பாரு, அப்புறம் எனக்கு நல்ல வாயில வந்துரும்.
சந்திரு,
போ, வீட்டுக்காரன் தான் வந்திருக்கான், பதில் சொல்லு. தலையை குனிஞ்சுக்கிட்டா இப்ப வராத தத்துவம்லாம் பேசுறானுங்க. ஓ, நீங்களா? வாங்க தெரியாது, என்ன விஷயம்?
இன்ஸ்பெக்டர் ஐயா உன்னை உடனே வர சொன்னாரு.
குளிச்சுட்டு வருவா, குளிக்காம வருவா?
தொழிலுக்கு வரவன் சுத்தமா குளிச்சிட்டு வாயா.
அப்படி சொல்லுங்க. டேய் ஐயா, வேலை கிடைச்சிச்சு. இனிமே நம்ம சோத்து பிரச்சனை, வாடகை பிரச்சனை எல்லாம் ஓவர். என்னடா யோசிக்கிற?
நீ எப்படா மாற போற?
கவலைப்படாதடா, மாறவே மாட்டேன். வணக்கம் தலைவா. என்ன புதுசா எதுவும் பாட்டி மாட்டிச்சா? வெயிட்டா கவனிச்சிருக்கானுங்க.
அதெல்லாம் உனக்கு எதுக்கு? ஒருத்தன் குடிச்சிட்டு ஹோட்டல்ல போய் கலாட்டா பண்ணி அந்த ஹோட்டல் முதலாளி அடிச்சிருக்கான். அது நீ பண்ணதான் ஒத்துக்கணும்.
ஒத்துக்கிட்டா போச்சு,
நாளைக்கு கோர்ட்ல ஆஜராகணும்.
ஆஜரானா போச்சு.
ம்.
கோர்ட்டுக்கு போலாம், கூண்டுல ஏறலாம், தண்டனையை ஏத்துக்கலாம். You are coming.
Chandrasekhar, Chandrasekhar, Chandrasekhar.
வந்துட்டேங்க.
எல்லாருக்கும் வணக்கம். சாமி சௌக்கியமா இருக்கா? ஆத்துல மாமிலாம் எப்படி இருக்கா? ஆமா, மஞ்சு பிளஸ் டூ பாஸ் பண்ணிட்டாளா? கத்தால கோயில்ல தான் பார்த்தேன், பாக்குறதுக்கு லட்சணமா இருக்கா. சீக்கிரம் ஒரு நல்ல வரனை பார்த்து முடிச்சுங்கோ.
வந்த வேலையை பாடுறா.
அதுவும் நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேற எதுவும் இல்லை, சத்தியம் பண்றேன்.
நான் சொல்வதெல்லாம்
சுவாமி தெரியாம தான் கேக்குறேன், நாங்க இப்படி சத்தியம் பண்ணிட்டா கோர்ட்டு நாங்க சொல்றதெல்லாம் உண்மைன்னு ஏத்துக்குமா? Your honour, ஒரு கொலை பண்ண ஒருத்தன் இது மேல சத்தியத்தை பண்ணிட்டு தான் கொலை பண்ணலன்னு சொன்னா நீங்க விட்டுருவீங்களா?
எப்படி விட முடியும்? எப்படி விட முடியுங்கிறேன்.
ஆ, தெரியுது இல்ல? அப்புறம் ஏன் தேவையில்லாம சத்தியத்தை வாங்கிட்டு கவர்மெண்ட் பணத்தையும் நேரத்தையும் வேஸ்ட் பண்றீங்க?
இதோ பாருங்க, இதை நீங்க கோர்ட்டுல மறந்துட்டு தேவையில்லாதெல்லாம் பேசுறீங்க.
ஐயா, கூண்டுக்குள்ள நின்று கோர்ட்டுங்கிறத மறந்துடுவோம்னா என்ன?
மிஸ்டர் சந்திரசேகர், கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
எஸ் சார். இன்னும் இவர் கேட்கவே ஆரம்பிக்கலையே your honour.
நீங்க ராயல் ஹோட்டல்ல போது கலாட்டா பண்ணதாகவும் அந்த ஹோட்டல் முதலாளி கை நீட்டி அடிச்சதாகவும் உங்க மேல குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. நீங்க கலாட்டா பண்ணீங்களா இல்லையா?
கலாட்டா பண்ணதா ஒத்துக்கிறதா சொல்லி தானே இங்க வந்திருக்கேன்.
அந்த முதலாளி அடிச்சீங்களா இல்லையான்னு கேக்குறேன்.
ஆமா அடிச்சேன்.
ஏன் அடிச்சீங்க?
இது என்னங்க வம்பா போச்சு? அதான் அடிச்சேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டேன்ல, அதுக்குண்டான தண்டனை கொடுங்க. அதை விட்டு ஏன் எதுக்குன்னு
மிஸ்டர் சந்திரசேகர், காரணம் கேட்டா நீங்க சொல்லித்தான் ஆகணும்.
காரணத்தை சொன்னா தண்டனை குறைச்சிருவீங்களா your honour?
காரணத்தை நீங்க சொல்ல போறீங்களா இல்லையா?
ஐயோ, நீங்க ஏன் சார் வக்கீல் படிச்சீங்க?
படிக்கணும்னு தோணுச்சு படிச்சேன்.
அடிக்கவும் தோணுச்சு அடிச்சேன்.
எப்படி அடிச்சீங்க?
அது ஐயோ
எப்படி சார் அடிச்சீங்க?
மாட்டிட்டேனே.
எப்படி அடிச்சீங்க?
இப்படி
Order, order, order.
எப்படி அடிச்சீங்கன்னு அவர் தான் சார் கேட்டாரு.
ராயல் ஹோட்டலில் கலாட்டா செய்து ஹோட்டல் முதலாளியை அடித்ததற்காக நான்கு வார காலமும், கோர்ட்டில் பப்ளிக் ப்ராசிக்யூட்டரை அடித்ததற்காக
எக்ஸ்கியூஸ் மீ சார், இவரை நானா அடிக்கல. எப்படி அடிச்சீங்க எப்படி அடிச்சீங்கன்னு நோண்டி நோண்டி கேட்டாரு, அடிச்சு விட்டேன். அடிச்சவங்களுக்கு எப்படி தண்டனை கொடுக்கணுமோ அதே மாதிரி அடிக்க தூண்டினவங்களுக்கும் தண்டனை கொடுக்கணும்னு சட்டம் சொல்லுது. அதை ஞாபகத்துல வச்சுக்கிட்டு தீர்ப்பை சொல்லுங்க.
பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் அடித்ததற்காக நான்கு வார காலமும், நீதிபதிக்கு யோசனை சொன்னதற்காக மேலும் ரெண்டு வார காலமும் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கிறேன்.
சரி, ஓகே.
என்ன தலைவா வரப்போறத சொல்லவே இல்ல.
என்னப்பா ஜெயிலுக்கு வரும்போது லெட்டர் போட்டு வர முடியும்?
அடே சந்திர, வாப்பா வாப்பா, நல்லா இருக்கியா?
வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கேன். உள்ள விசேஷங்கள்லாம் எப்படி இருக்கு?
எல்லாம் நல்ல விசேஷம் தான். முன்னாள் மந்திரி சபையா இப்ப உள்ள வேலை இருக்கு. அந்த போக்குவரத்து துறையில இருந்தாரு அந்த ஆளு இங்கேயும் எங்கேயும் நகர முடியாம ஆணி அடிச்ச மாதிரி ஒரே இடத்துல நிக்கிறாரு.
மின்சாரம்?
அந்த கம்பி வானல் ஊழல் பண்ணாரு அந்த ஆளா இப்ப நல்லாவே கம்பி நிட்டு இருக்காரு.
அப்ப சத்துணவு
இங்க போடுற சத்தே இல்லாத சோத்து விட்டு சத்தமெல்லாம் முடங்கி கிடக்குறான்.
சாப்பாடு கியூல நின்னு தானே வாங்கி சாப்பிடுறான்.
ஐயோ, பெல் அடிச்சா அந்த ஆளு தான் மொத ஆளா வந்து நிக்கிறான்.
ஜெயிலர் மொட்டையோட அராஜகம் எப்படி இருக்கு?
அவனை பத்தி பேசாத, சுத்த அயோக்கிய பையன்.
சார் ஜெயிலரே அவர எங்க போறான்?
வணக்கம்மா.
வணக்கம். நீங்க
என்ன உங்களுக்கு தெரியாது, ஆனா உங்களை எனக்கு நல்லாவே தெரியும்.
என்ன விஷயம் சொல்லுங்க.
எனக்கு ஒரே பொண்ணு. அவளை கல்யாணம் பண்ணி கொடுத்த ஆறே மாசத்துல அவ புருஷன் அவளை எரிச்சு கொன்னுட்டாம்மா. இந்த கேஸ்ல நீங்க ஆஜராகி.
I'm sorry, இந்த மாதிரி ஃபேமிலி கேஸ் எல்லாம் நான் அட்டென்ட் பண்றது இல்ல.
என் பொண்ணு உயிரோட திரும்பி வந்துருவாங்க இந்த கேஸ் உங்களை நடத்த சொல்லல. நல்லவ மாதிரி நடிச்சு என் பொண்ணை கொலை பண்ணவன் தண்டனை அனுபவிச்சுதான் ஆகணும். அவன் தப்பிக்க கூடாது. அது உங்களாலதான் முடியும், உங்களாலதான் முடியும்.
Your honour, கல்யாணத்துக்கு முன்னால வரதட்சணையே வேண்டாம்னு சொன்ன இவரு கல்யாணத்துக்கு பின்னால இது வேணும் அது வேணும்னு கேட்டு பொண்டாட்டியை கொடுமைப்படுத்திருக்காரு. அதை வெளியே சொல்லக்கூடாதுன்னு மிரட்டி இருக்காரு. பெத்தவங்க வேதனைப்படுவாங்கன்னு நடந்தது எதையும் பரிமள வெளியே சொல்லவே இல்லை.
Objection your honour. மனைவியோட சந்தோஷமா வாழ்ந்தவர், மனைவி மேல உயிரே வச்சிருந்தவர், அவர் மேல அனாவசியமா பழியை தூக்கி போடுறாங்க எதிர்த்தரப்பு வக்கீலம்மா.
அது எப்படி சார்? கேஸ் வெடிச்சா ஆம்பளைங்க சாகிறது இல்ல, பொம்பளைங்க மட்டும் தான் சாகுறாங்க?
ஆம்பளைங்க அடுப்பு பத்த வைக்கிறது இல்ல, ஆம்பளைங்க சமைக்கிறது இல்ல, அதனால ஆம்பளைங்க சாகிறதும் இல்ல.
ஓ, நல்லா கண்டுபிடிச்சிட்டீங்க சார்.
Thank you.
எத்தனையோ வீட்டுல ஆம்பளைங்க சமையல் பண்றாங்க, ஆனா கேஸ் வெடிச்சு ஒரு ஆம்பளை கூட செத்துதான் எந்த கேஸும் வரல, எந்த நியூஸும் வரல. ஏன் உங்க வீட்டுல கூட நீங்க தான் சமையல் பண்றதா கேள்விப்பட்டேன். நல்லா தானே இருக்கீங்க? உங்க வீட்டுல கேஸ் இல்லையா?
Your honour, வீட்டுல ஆம்பளைங்க சமைக்கிறாங்களா பொம்பளைங்க சமைக்கிறாங்கிறது இப்ப பிரச்சனை இல்ல. இவங்க எதை எதையோ பேசி கேஸை திசை திருப்ப பாக்குறாங்க. இவர் குற்றவாளி இல்லைங்கிறதுக்கு நிறைய சாட்சிகள் இருக்கு.
Okay okay.
இவர் மனைவியோட சந்தோஷமா வாழ்ந்தாங்கிறதுக்கு நிறைய சாட்சிகள் இருக்கு. கோர்ட்டார் அவர்கள் விசாரிக்கலாம். எதிர்த்தரப்பு வக்கீலமா அவங்களை குறுக்கு விசாரணை செய்யலாம்.
Proceed.
இந்த தம்பி தான் பொண்டாட்டியை எரிச்சு கொலை பண்ணாருங்கிறத நான் நம்ப மாட்டேன். அந்த பொண்ணு செத்தன்னைக்கு கூட ஷாப்பிங் போயிட்டு வந்தாங்க. அம்மா நாங்க சினிமாக்கு போறோம், நீங்களும் வாங்கன்னு கூப்பிட்டாங்க. சின்ன பிள்ளைங்க போறப்ப நாம எதுக்குன்னு நீங்க போயிட்டு வாங்கன்னு. இப்படி போவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க.
Any question?
No your honour.
ஐயா, ஏழு வருஷமா அந்த பிளாட்ல நான் வாட்ச்மேனா வேலை பாக்குறேங்க. அங்க குடியிருக்கிற எல்லாத்தையுமே எனக்கு நல்லா தெரியுங்க. இவர் எப்ப பாருங்க பொண்டாட்டி பைக்கில் வச்சு சுத்திட்டே இருப்பாருங்க. எங்கேன்னு கேட்டா சினிமா பாரு, பீச்சும் பாரு, பார்க்கும் பாரு, ரொம்ப ஜாலியா இருப்பாங்க ஐயா. அன்னைக்கு கூட பால் வாங்க போகும்போது எங்கிட்ட நின்னு பேசிட்டு தான் இருந்தாருங்க. ஸ்டவ் அடிக்கிற சத்தம் கேட்டு ஐயோ பரிமளான்னு அவர் ஓடுறத பார்த்தா எனக்கே பரிதாபமா இருந்தது சார்.
மிஸ் ஜோதி, நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
Your honour, இது தனிப்பட்ட ஒரு பொண்ணோட வாழ்க்கை பிரச்சனையோ ஒரு குடும்பத்தோட பிரச்சனையோ இல்ல. இந்த நாடு முழுவதும் நடந்துட்டு இருக்கிற பிரச்சனை. பெண்கள் வரதட்சணை கொண்டு வர ஜட பொருளா, நாலு செவத்துக்குள்ள சுகம் தர போக பொருளா நினைக்கிறாங்க. பெண்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்கிற நாட்டுலதான் அன்பு இருக்கும், பாசம் இருக்கும், உயர்வு இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாட்டை உருவாக்குறதுல நீதிமன்றங்களுக்கும் பங்கு இருக்கிறத மறந்துட வேண்டாம். இந்த கேஸ்ல நீங்க அவசரப்பட்டு தீர்ப்பு கொடுத்துடாதீங்க your honour.
இந்த வழக்கின் விசாரணை வரும் இருபதாம் தேதிக்கு ஒத்தி வைக்கப்படுகிறது.
Your Honour, இந்த பரிமளா கேஸ்ல போன முறை நீங்க சாட்சிகளை விசாரிக்கலாம்னு சொன்ன போது வேண்டாம் சொன்ன இவங்க இப்ப விசாரிக்கிறது ஏன்? இந்த ஒரு வார இடைவெளியில அந்த சாட்சிகளை இவங்க மாத்திருக்காங்கன்னு நான் சந்தேகப்படுறேன்.
நான் மாத்திருக்கேனா இல்ல இவர் ஏமாத்திருக்காரான்னு இப்ப தெரிஞ்சிடும். Your honour, நான் எல்லா சாட்சிகளையும் குறுக்கு விசாரணை செய்ய போறதில்ல. ஒரே ஒரு சாட்சி, வாட்ச்மேன் Vadivelu.
Granted.
Vadivelu, Vadivelu, Vadivelu.
வணக்கம்.
ஸ்டவ் வெடிச்ச அன்னைக்கு என்ன நடந்ததுன்னு கொஞ்சம் சொல்றீங்களா?
அன்னைக்கு ஒரு பால் வாங்க போறப்ப எங்கிட்ட இருந்து பேசிட்டு தான் இருந்தாருங்க. திடீர்னு சவு அடிக்கிற சத்தம் கேட்டு ஐயோ பரிமளான்னு அலறி அடிச்சுட்டு மேல ஓடினாருங்க. பார்க்க பரிதாபமா இருந்துங்க. அதுக்கப்புறம்
நீங்க போலாம். மிஸ்டர் முரளி, வாட்ச்மேன் சொன்னதெல்லாம் உண்மையா?
உண்மைதாங்க.
எப்பவுமே வாட்ச்மேன் கிட்ட நின்னு பேசாத நீங்க அன்னைக்கு மட்டும் ஏன் நின்னு பேசுனீங்க?
இது என்னங்க கேள்வி? அன்னைக்கு பேசணும்னு தோணுச்சு பேசுனேன். இது யதார்த்தமா நடக்கிறதாங்க.
இது யதார்த்தமா நடக்கல, நீங்க பிளான் பண்ணி நடந்தது. ஸ்டவ் வெடிக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு பால் வாங்குற மாதிரி போயிருக்கீங்க. அதனாலதான் வெடிக்கிற வரைக்கும் வாட்ச்மேன் கிட்ட பேசி காலத்தை கடத்திருக்கீங்க. நீங்க நினைச்ச மாதிரி ஸ்டவ் வெடிச்சதும் பாசத்துல அலற மாதிரி பரிமளான பொண்டாட்டி பேரை சொல்லி ஓடி இருக்கீங்க. அதுதான் உண்மைன்னு நான் சொல்றேன்.
இல்ல, நீங்க சொல்றது உண்மை இல்ல.
அப்ப பரிமளான்னு அலறிட்டு ஓடுனதும் பொய்ன்னு சொல்றீங்களா?
இல்ல, அது உண்மை.
ம். அந்த காம்பவுண்ட்குள்ள நிறைய பிளாட்ஸ் இருக்கும்போது சத்தம் கேட்ட உடனே எங்கேயோ வெடிச்சதுன்னு நினைக்காம மூணாவது புளோர்ல ரெண்டாவதா இருக்கிற உங்க பிளாட்ல தான் வெடிச்சதுன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? ம், அப்படியே வெடிச்சாலும் நெருப்பு பத்திக்கிட்டது பரிமளாவுக்கு தான் உங்களுக்கு எப்படி தெரியும்? ஏன் சார், காஃபி போடுறப்ப சமையலறை கதவை ஏன் உங்க மனைவி பூட்டிக்கிட்டாங்க?
என்ன கேட்டா அவ்வளவுதான் கேட்கணும்.
அவங்க வரமாட்டாங்கிற தைரியத்துல சொல்றீங்களா? சரி, எதுக்கோ பூட்டிக்கிட்டாங்க. அடுப்பு வெடிச்சு தீ பிடிச்சு எரியும் போது யாரா இருந்தாலும் அவங்கள காப்பாத்திக்கிறதுக்காக வெளியே ஓடி வருவாங்க. ஆனா செத்து போன உங்க மனைவி ஏன் வெளியே வரல? வர முடியாது. ஏன்னா நீங்க சமையலறை கதவை ஏற்கனவே வெளி பக்கம் பூட்டிட்டீங்க.
இல்ல, நான் வெளிப்பக்கம் பூட்டல, என் மனைவி தான் உள்பக்கம் பூட்டி இருந்தா.
உங்க சமையலறை கதவுக்கு லாக் உள்பக்கம் இல்ல சார், வெளிப்பக்கம் தான் இருக்கு. Your honour, அதற்கான ஆதாரம் சம்பவம் நடந்த பிளாட்ல நான் எடுத்த போட்டோஸ். அதை ஏற்கனவே நான் கோர்ட்ல சப்மிட் பண்ணிட்டேன்.
Your honour, தாலி கட்ட புருஷன் தன்னை கடைசி வரை காப்பாத்துவார்னு நம்பிக்கையோட வர்ற பொண்ணுங்களை கொடுமைப்படுத்தி கொலை செய்கிற இவர் மாதிரி நம்பிக்கை துரோகிகளுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும்னு கோர்ட்டார நான் கேட்டுக்கிறேன்.
இன்று நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அநேக குற்றங்களை விட பண ஆசையால் கட்டிய மனைவியையே கொலை செய்கின்ற குற்றம் மிக கொடுமையானது. அப்படிப்பட்ட குற்றம் சாட்டப்பட்டவர்கள் கடுமையாக தண்டிக்கப்பட்டால்தான் எதிர்காலத்தில் இது போன்ற குற்றங்கள் குறையும் என்ற நோக்கத்தோடு இவருக்கு ஆயுள் தண்டனை விதித்து இந்த நீதிமன்றம் தீர்ப்பளிக்கிறது.